அவர்களுடன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் பெருமளவில் சேர்ந்து போர் செய்தனர். எனினும் அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக அவர்கள் தைரியம் இழந்து விடவும் இல்லை, பலவீனம் அடைந்து விடவும் இல்லை, எதிரிகளுக்கு பணிந்து விடவும் இல்லை. அல்லாஹு தாலா இத்தகைய பொறுமையாளர்களை நேசிக்கின்றான். அதாவது இந்த வசனத்துல வந்து அல்லாஹு தாலா சூரா ஆல இம்ரான் நம்ம ஏற்கனவே பார்த்த அத்தியாயம் தான், கடந்த ஒரு 4-5 மாதங்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வசனங்களில் வந்து அல்லாஹு தாலா நபிமார்களை பற்றி, ரிப்பியூன்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். இதுல பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹு தாலா இஸ்திகாமத்தை பற்றி சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தை பற்றி எனக்கு சுருக்கமாக அதே சமயத்தில் வேற யாரிடமும் கேட்க தேவையில்லாத அளவுக்கு ஒரு செயலை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று கூறுங்கள், அதில் நிலைத்திருங்கள் என்று சொல்றார்கள். இப்போ லா இலாஹா இல்லல்லாஹ் என்று கூறுவது கஷ்டமான விஷயம் அல்ல, அது ரொம்ப ஈஸி. ஆனால் அதில் நிலைத்திருப்பது தான் கஷ்டம். அப்ப நிலைத்திருப்பது அப்படின்னா ஒரு மனிதனுக்கு எத்தகைய சூழல்கள் ஏற்பட்டாலும், எத்தகைய கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், எத்தகைய இடுக்கண்கள் ஏற்பட்டாலும் இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மார்க்கம் அப்படிப்பட்ட வழிமுறைகளை தன்னகத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் எல்லாரும் இன்னைக்கு சொல்றோம், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறோம், உயிரை விட அதிகமாக நேசிக்கிறோம் அப்படிலாம் சொல்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது அவதூறாக பேசினால் அல்லது அவர்களை கேலி சித்திரம் வரைந்தால் அவரை கொல்வதற்கு முஸ்லீம்கள் தயங்குவதில்லை என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காரணம், அந்த அளவுக்கு பெருமானாரின் மீது வைத்துள்ள அளப்பரிய அன்பு. ஆனால் அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து சொல்கிறார், முகம்மதே, உங்களை நான் அதிகம் நேசிக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்கிறத தெரிஞ்சுதான் சொல்றீங்களாங்கிறாங்க. ஆமா, உங்களை நான் அதிகம் நேசிக்கிறேன் என்று 3 முறை சொல்கிறார்கள். 3 முறை சொன்ன பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் பசி பட்டினிகளை சமாளிப்பதற்குரிய வழிமுறைகளை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா நாம் எதுக்கு தயாராகவும் இருக்கணும் அப்படின்னா, அப்படி நேசிப்பதின் காரணமாக உங்களுக்கு பொருட்சேதங்களோ இல்லை பொருளாதாரத்தில் இழப்புகளோ ஏற்படலாம். ஏற்பட்டாலும் அதையும் பொறுத்துக் கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அப்பதான் உங்க தூதரின் மீது கொண்டுள்ள நேசமானது உண்மையாக இருக்க முடியும் என்பதுதான் யதார்த்தம்.
இப்ப இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும், 146 வசனத்தை பொறுத்த வரைக்கும், இதுக்கு முன்னால் உள்ள வசனங்கள்லாம் பார்த்தோன்னா நமக்கு தெரியும், உஹது போர் முஸ்லிம்களுடைய மிக பெரும் திருப்பு முனையான பத்ரு போருக்கு பிறகு நடைபெற்ற அந்த உஹது போரில் முஸ்லிம்கள் நடந்து கொண்ட முறைகளை பற்றி அல்லாஹ் தஆலா விமர்சனம் செய்யறான் இதுக்கு முன்னால் உள்ள வசனங்கள்ல. அதே போல அல்லாஹ் தஆலா இந்த வசனங்கள்லையும் முஸ்லீம்களுக்கு மிக முக்கியமான ஒரு படிப்பினையை சொல்லி காட்டுறான். என்ன படிப்பினை? அந்த படிப்பினை இன்றைக்கு முஸ்லீம் சமூகம் பின்பற்றாத காரணத்தினால்தான் இன்னைக்கு முஸ்லீம்களை பலர் ஷிர்கில் இருக்கிறாங்க. ஷிர்க்குன்னு தெரியாம ஷிர்கு செய்யறாங்க. அந்த உண்மை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தூதரே, அவரும் ஒரு நாள் என்ன கொல்லப்படக்கூடியவர் தான், அவரும் ஒரு நாள் இறக்கக்கூடியவர் தான், அவரும் ஒரு நாள் மரணிக்கக்கூடியவர் தான். ஏன்னா சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரின் மீது வைத்திருந்த அன்பானது தூதர் இறந்து விடுவார் என்ற உண்மையை ஜீரணிப்பதற்கு கூட கடினமாக இருந்தது. நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த நேரத்தில் அதை பார்க்கிறோம். இஸ்லாத்தினுடைய சஹாபாக்கள் மிக முக்கியமான ஒரு சஹாபி, மிக தொலைநோக்கு பார்வை கொண்ட சஹாபி என்று போற்றப்படுகின்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததை ஜீரணிக்க முடியல. யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் இப்போ சைஃபி கல்வி முகு, என்னுடைய வால் பேசுங்கிறாங்க. நான் பேச மாட்டேன், என்னுடைய வால் பேச அந்த அளவு ஜீரணிக்க முடியல. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு எந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க? இதற்கு முன்னனும் இறை தூதர்கள் என்ன பண்ணப்பட்டிருக்கார்கள்? கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டா உங்களுடைய குதிகால்களை திருப்பி நீங்கள் புறமுதுகிட்டு ஓடிவிடுவீர்களா என்ற வசனத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னபோது உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த வசனம் நான் பல தடவை படித்திருக்கின்றேன், ஆனால் இப்போதுதான் எனக்காக இறக்கப்பட்டதை போல உணர்கிறேன் என்று சொன்னார்கள். அப்ப இங்கே அந்த மிக முக்கியமான படிப்பினையை அல்லாஹ் தஆலா சொல்றான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை தூதர், அவரும் ஒரு மனிதர், அவருக்கும் இறப்பு என்பது இருக்கிறது. அவர் இறந்தால் நீங்கள் புறமுதுகிட்டு ஓடிட்டுவீங்களா? அவர் இறந்தால் உங்களுடைய பொறுப்பு இன்னும் அதிகரிக்குதுங்கிற அல்லாஹ் தஆலா. இறை தூதரை நேசிக்கிறோம் என்று நீங்கள் சொல்லக்கூடியது உண்மையாக இருக்குமானால் இறை தூதருடைய மரணத்திற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? பெருண்டோட விடக்கூடாது. மாறாக இறை தூதர் என்ன பணியை இந்த உலகத்தில் செய்தார்களோ அந்த பணியை நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். ஏன் இது அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல சொல்லி காட்டுறான்னா, உஹது போரின் போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற வதந்தி பரவியது. அந்த வதந்திக்கு பிறகு சில முஸ்லீம்கள் என்ன பண்றாங்கன்னா, போர்க்களத்தை விட்டு போயிடலாம், ரசூலுல்லாவே போயிட்டாங்க. புரியுதுங்களா? ரசூலுல்லாவே போயிட்டாங்க, இனி போராடி என்ன ஆக போகுது? இந்த மனநிலை ஆபத்தான மனோநிலை. இன்னைக்கு ரசூலுல்லாஹ் விட்டுடுங்க, இன்னைக்கு அதே மனோநிலை இன்றைய முஸ்லீம் சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது, தமிழக முஸ்லீம் சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இயக்கங்கள் என்பது இஸ்லாத்தை அடைவதற்கான ஒரு அளவுகோல், அவ்வளவுதான்.
இன்றைக்கு அந்த நிலைமை மாறி இஸ்லாத்தை விட இயக்கங்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய போக்கை நாம் பார்க்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு மனிதர் இயக்கத்தில் இணைகிறார், இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபரின் மீது இல்லை ஒரு குறிப்பிட்ட தலைவரின் மீது அளவு கடந்த பாசம் வைக்கிறார். மேபி அவருடைய பயான்களின் மூலமாக கூட இவர் என்ன பண்ணிருக்கலாம், இஸ்லாத்தின் மூலம் இஸ்லாத்தில் முழுமையாக உள்ளே நுழைந்திருக்கலாம். சரி, அல்ஹம்துலில்லாஹ், அவர் செய்த பணிகளுக்கு அல்லாஹ் கூலியை தருவதில் மாற்று கருத்து இல்லை. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒருவேளை அந்த தாய் எந்த அழைப்பாளின் மூலமாக ஒரு இஸ்லாத்தை முழுமையாக உணர்ந்தாரோ அந்த தாயி மரணித்து விட்டார், இல்ல அந்த தாயி தான் சொன்ன கொள்கைக்கு மாற்றமாக இஸ்லாத்திலிருந்து என்ன கொஞ்சம் தடம் புரள்கிறார். இப்ப அந்த தாயை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் என்ன செய்யணும்? அவங்கள தடம் புரண்டு போயிடலாமா? இன்னைக்கு அதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அப்ப அவர் சொன்ன கொள்கையை விட சொன்ன நபரை நாம் அதிகம் நேசித்திருக்கிறோம். அதான் முக்கியம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு செய்தி, நல்ல விஷயத்தை சொல்றேன், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் நாளைக்கு நல்ல விஷயத்திலிருந்து புறமுதுகிட்டு போனால் என்னை திருத்தக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டுமே தவிர, அல்லது குறைந்தபட்சம் நீங்கள் அந்த நல்ல விஷயத்திலிருந்து மாறாமல் இருக்க வேண்டுமே தவிர, சரி அவரே போயிட்டாரு, நமக்கு சொன்னவர் அவரு, ஸோ நாமளும் இனிமேல் தொழுவ வேணாம், நாமளும் இனிமேல் நோன்பு வைக்க வேணாம், நாமளும் இனிமேல் ஹஜ்ஜு செய்ய வேணாம், நாமளும் இனிமேல் ஹதீஸ்களை ஏற்றுக்க வேணாம், போறோமா இல்லையா? இந்த மனோபாவம் என்பது ரொம்ப ஆபத்தானது. மாறாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்டால் நீங்கள் உங்களுக்கு இன்னும் அதிகமான பொறுப்பு இருக்கிறது. நீங்க புறமுதுகிட்டு ஓடக்கூடிய மனோநிலை உங்களுக்கு வரவே கூடாது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் போரிலிருந்து புறமுதுகிட்டு ஓடுவது பெரும் பாவங்களில் ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பார்க்கிறோம், நிறைய தாயிக்கள் உபதேசங்கள் அதிகமா வருது. என்ன, பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமைகள், அது இது இது எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். சில சமயங்களில் பார்க்கும்போது இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய தன்மையிலிருந்து மக்களை திசை திருப்பும் பொருட்டு இத்தகைய சன்மார்க்க பிரச்சாரங்கள் நடைபெறுகிறதோ என்று சந்தேகிக்கிற அளவுக்கு இது மட்டும் செஞ்சா போதுங்கிற மாதிரியான மனோநிலையை முஸ்லீம் இளைஞர்களுக்கு மத்தியில் ஏற்படுத்துவதை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் தஆலா இவ்வளவு விமர்சனம் செஞ்சுட்டு அடுத்து அல்லாஹ் தஆலா முஸ்லீம்களை ஆறுதல் படுத்துறான். என்ன ஆறுதல் பண்றான் அப்படின்னா, ஏன் ஆறுதல் பண்றான்னா, அல்லாஹ்வுக்கு தெரியும் நாம மனிதர்கள் என்ன இயல்பாகவே பலவீனமானவர்கள். ஒரேடியா விமர்சனம் பண்ணா அப்புறம் யாரும் இருக்க மாட்டான். விமர்சனத்தோடு கொஞ்சம் ஆறுதலும் கொடுக்க வேண்டும். அப்ப அல்லாஹ் சொல்றான், இதற்கு முன்னால் தூதர்கள் என்ன பண்ணிருக்காங்க, ரிப்பியூன்களோடு எத்தனையோ நபிமார்கள் அவர்களுடைய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களோடு பெருமளவில் சேர்ந்து போர் செய்தார்கள். இப்ப ரிப்பியூன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நேரடியாக ரிப்பியூன்கிற அரபி வார்த்தைக்கு முழுமையான அர்த்தத்தை கொடுக்க முடியாவிட்டாலும் கூட ஒரு புறத்தில் ரிப்பியூன் என்றால் அறிவில் சிறந்தவர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம், தீனை நன்கு விளங்கக்கூடியவர்கள். இன்னொரு புறத்தில் எடுத்துக்கொண்டால் இறைவனுக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். ஸோ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணுங்க. இறைவனுக்காக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய இறை தீனை பற்றிய தெளிவு பெற்றவர்கள் என்று சொல்லலாம். ஸோ இந்த இவர்கள் யாரோடு போரிட்டிருக்கிறார்கள் என்று கேட்டால் இறை தூதர்களோடு போரிட்டிருக்கிறார்கள். அப்ப இங்கே நம்ம ஒரு விஷயம் விளங்கிக்க முடியுது. ஒரு ஆளை நாம் அறிஞர் என்று சொல்ல வேண்டும் என்றால் அவர் இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும், அவர் தான் அறிஞராக இருக்க முடியும். கரெக்டா? ஆனா இன்னைக்கு என்ன நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம்னா, அறிஞர்கள் என்பவர்கள் களத்துக்கு வர மாட்டாங்க. அறிஞர்கள் என்பவர்கள் வெறும் புத்தகம் படிச்சுட்டே இருப்பாங்க, இப்ப பார்த்தாலும் புக் எழுதிட்டே இருப்பாங்க, அதுதான் அறிஞர்கள். இப்ப நம்ம சமூகத்தில் வச்சிருக்கிற இபாதத்தாளினா யாரு? 24 மணி நேரம் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கொண்டு சம்பாதிக்காம உழைக்காம சாப்பாட்டுக்கு அடுத்தவங்க காசை எதிர்பார்த்துக்கிட்டு சுபா அல்லா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றதை இபாதத் என்று தவறாக விளங்கி வைத்திருப்பதை போல அறிஞர்கள் என்றால் யார் என்பதை பற்றியும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தவறாக விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தாலா அந்த சஹாபாக்களை நோக்கி சொல்லி காட்டுகிறான், இந்த இறை தூதரோடு நீங்கள் மட்டும் போராடல, இதுக்கு முன்னால் வந்து இறை தூதர்களும் போராடி இருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து பெருமளவிலான ரிப்பியூன்கள் போராடி இருக்கிறார்கள். எப்படி அந்த ரிப்பியூன்கள் போராடினார்களோ அதே போல நீங்கள் போராட வேண்டும் அல்லாஹ் தாலா. இதன் மூலமாக நம்மையும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், நீங்கள் ரிப்பியூன்களாக ஆக வேண்டும் என்றால் மார்க்கத்தை தெளிவாக அறிந்து கொள்வதோடு மார்க்கத்தை இந்த உலகத்துல நிலைநாட்டுவதற்கு போராட வேண்டும். இதுல ஆறுதல் எங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டா, இப்ப பொதுவா நாம ஒரு புதிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம் கம்பெனியில, ஒரே பயமா இருக்கும், ஐயோ டெர்மினேட் பண்ணிடுவாங்களோ, அது இது, இதுக்கு முன்னாலேயே இதே மாதிரி பிரச்சனை எல்லாரும் பண்ணியிருக்கானோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு என்ன மனசு கொஞ்சம் ஆறுதலாகும். ஒன்றும் பெரிய நான் ஒன்றும் புதுசாக செய்யலை, எத்தனையோ பேர் பண்ண விஷயம்தான், இது ஒன்றும் அவ்வளோ பெரிய மிஸ்டேக்லாம் இல்லை அப்படின்னு ஒரு ஆறுதல் வரும் இல்லையா? ஸோ இது என்னமோ நீங்கள் புதுசாக எந்த அர்ப்பணிப்புகள் போராட்டங்களும் புதியது அல்ல. இதற்கு முன்னால் எல்லா நபிமார்களுக்கும் இந்த சோதனைகள் வந்திருக்கிறது. அந்த நபிமார்களை யாரெல்லாம் பின்பற்றினார்களோ, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றினவங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றினவங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றினவர்கள், ஹவாரியூன்கள், எல்லாருக்குமே என்ன வந்திருக்கிறது? அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வுடைய உதவியாளர்கள்ன்றான். என்ன, இவர்களுக்கெல்லாம் ஏற்பட்ட அதே சூழ்நிலை தான் இன்னைக்கு உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. நீங்க அவர்களைப் போல் ஆக வேண்டும் என்றால் அவங்க எந்த வழியில நடந்தாங்களோ அதே வழியில நீங்களும் நடக்க வேண்டும். நீங்களும் இஸ்லாத்தை அறிந்து கொள்வதோடு மாத்திரமல்லாமல் இந்த தாவாவுடைய பாதையில, ஜிஹாதுடைய பாதையில நீங்கள் நடக்கத்தான் வேண்டும். அவர்களுக்கு என்ன அல்லாஹ் கூலி கொடுப்பானோ அதே கூலி உங்களுக்கும் வேண்டும் என்றான். அல்லாஹ் வந்து நீதி தவறாதவன். இப்ப சகருல்லாக்கு ஒரு சோதனை வைக்கிறான்னா அதே சோதனை எனக்கு வச்சான்னா அவருக்கு என்ன ரிசல்ட்டோ அதே ரிசல்ட் எனக்கும் கொடுப்பான் அல்லாஹ். ரெண்டு பேருடைய செயல்பாடுகளும் ஒரே மாதிரியாக இருந்தால்.
அப்ப நாம என்ன இங்க புரிஞ்சுக்கணும்னா, ரிப்பியூன்கள் என்றால் அறிஞர்கள் என்றால் ஒரு குகையில உட்கார்ந்து கொண்டு புத்தகத்தை படிப்பவர்களுக்கு பெயர்கள் அறிஞர் அல்ல. இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தில் சில பேர் சொல்லுவாங்க, நான் புக் எழுத போறேன், நான் இனிமேல யார்ட்டையும் பேச மாட்டேன், யார்ட்டையும் ஃபோன் பண்ண மாட்டேன், யாரை என்னை எதுக்கும் நீங்க அழைக்காதீங்க. இன்னைக்கு பார்க்குறோம், நான் ஏன்பா நீங்கள் பள்ளிக்கு வரதுலாம் நான் வீட்டில் உட்காந்து நான் புத்தகத்தை எழுதிட்டு இருக்கிறேன், நான் கொஞ்ச நேரம் அது இடைஞ்சலாக இருக்கிறது. அவர்களெல்லாம் அறிஞர்கள். மாறாக யார் வந்து, அதாவது சில பேர் பார்ப்போம் பேசணும் இஸ்லாம், அதாவது வாக்கிங் என்சைக்ளோபீடியான்னுவாங்க. இஸ்லாத்தை பற்றி நீங்கள் புத்தகத்தெல்லாம் படிக்க வேணாம், அவங்கள்ட்ட போய் பேசினா போதும். ஒரு மணி நேரம் பேசணும் அப்படின்னா ஒரு 4 புத்தகத்தை படித்ததற்கு சமமான கருத்துக்களை கொட்டுவார்கள். அவர்களால் உம்மத்துக்கு பலன் இருக்கும், அது ஒரு விஷயம். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் அறிஞர்களா என்று கேட்டால் இல்லை. நீங்கள் எதை அறிகிறீர்களோ அதை உங்களுடைய வாழ்க்கையில அமல்படுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும். அறிவு உங்களை செயல்பாட்டுக்கு தூண்ட வேண்டும், அதுதான் அறிவு. தொழுதா ஜமாத்தோடு தொழுதா 27 மடங்கு அதிக நன்மைன்னு தெரிஞ்சு கொள்வது அறிவு அல்ல, தெரிந்ததை லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதான் அறிவு. இல்லைன்னா அதை அந்த ஹதீஸை தெரியாதவனுக்கும் தெரிஞ்சு அமல்படுத்தாதவனுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இன்னொன்று தெரிஞ்சு அமல்படுத்தாதவன் அறிவில் குறைந்தவன் என்று சொல்லலாம். எனவே அறிவு என்பது வெறும் தெரிந்து கொள்வது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுக்காக அனைத்தையும் அர்ப்பணிக்கக்கூடியதுதான் உண்மையான அறிவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்த சமூகத்துல அப்படிப்பட்ட உண்மையான ஸ்காலர்ஸ்லாம் இல்லை, ரொம்ப கம்மி. அவர்களெல்லாம் ஒன்று ஜெயிலில் இருப்பாங்க, இல்லை கொல்லப்பட்டிருப்பார்கள். இந்த ஃபேக் ஸ்காலர்ஸ் தான், அரண்மனை ஆலிம்கள் தான் என்ன பெரும்பாலும் ஷோல நம்ம முன்னாலே நிலைநிறுத்தப்படுவார்கள் இஸ்லாத்துடைய பிரச்சாரகர்களாக. அவர்கள் தான் தொலைக்காட்சியில் வருவார்கள், அவர்கள் தான் மிகப்பெரிய மக்கள் அரங்கில் வருவார்கள். எல்லாரையும் சொல்ல பொதுவான மனநிலை இதுதான். ஒரு உண்மையான முழுமையான இஸ்லாத்தை பேசினால் he will be suppressed. நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம், நிறைய மக்கள் திரள் அரங்கங்கள்ல இஸ்லாத்தை முழுமையாக பேசுபவர்கள், இஸ்லாத்துக்கு முரணான கொள்கைகளை விமர்சிக்கக்கூடியவர்கள் அடுத்தடுத்த வருடங்கள் அந்த நிகழ்வுகள் என்ன பண்றதில்ல, அழைக்கப்படுவதில்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்கிறோம். ஸோ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையான ஸ்காலர் யாருன்னா அவர் பெறக்கூடிய அறிவு அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியதாக அவரை மாற்ற வேண்டும். அப்ப அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய அந்த அச்சம் அல்லாஹ்வுடைய கலாமை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்கு அவரை போராட தூண்டுவதாக இருக்க வேண்டும். அவர்கள் தான் ரிப்பியூன்கள். அடுத்து அல்லாஹ் தஆலா ரிப்பியூன்கள் எப்படிப்பட்டவங்க அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யும் போது அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக அவர்கள் தைரியம் இழந்து விடவில்லை, பலவீனம் அடைந்து விடவும் இல்லை. அப்ப யார் யாரெல்லாம் இந்த இதுல போர் புரிகிறார்களோ அவருக்கு என்ன வரும்? நிச்சயமாக துன்பம் வரும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். துன்பம் வரும்போது என்ன பண்ண மாட்டாங்க? பொறுமையாக இருப்பார்கள். நம்ம ஏற்கனவே சூரத்துல் பக்ராலாம் பார்த்தோம். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? யார் உங்களுக்கு உயிரை கொண்டும் பொருளாதாரத்தை கொண்டும் மற்ற இழப்புகளை கொண்டும் சோதிக்கும் போது யார் பொறுமையோடு இருக்கிறார்களோ, யார் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அல்லாஹ்விடமிருந்தே வந்தோம், அல்லாஹ்விடமே திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய கருணை இருக்கிறது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த ரிப்பியூன்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிந்த போது அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக அவங்க என்ன பண்ணல, தைரியம் இழந்து விடவில்லை. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லும் போது அந்த முஸ்லிம்களுக்கு எதிராக அகழ் போரில் அவர்கள் ஒட்டுமொத்த எதிரிகளுடைய கூட்டுப்படையை கண்டபோது அவர்களுடைய ஈமானை அது வலுவிழக்க செய்யவில்லை, மாறாக என்ன, அவர்களுடைய ஈமான் அதிகரித்தது. அவர்கள் சொன்னார்கள், இதுதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு வாக்களித்தது என்று சொன்னார்கள். அப்ப அந்த மனோபாவம் யாருக்கு இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா ரிபியூன்களுக்கு இருந்துச்சு. ஏன் அதை அல்லாஹ் இங்க சொல்லி காட்டான அந்த சஹாபாக்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பொருந்தும். ஏன்னா அவர்களுக்கு அதே நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு வந்து என்ன, கண் முன்னால் ஒரு வெற்றி கிடைச்சிச்சு, கண் முன்னால் வெற்றி தெரிஞ்சு, கண்ணுக்கு முன்னால வெற்றி கிடைய ருசிக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு டாக்டிக்கல் எரர்ல என்ன ஆயிடுது, டோட்டலாக அல்லாஹ்வுடைய நாட்டப்படி மாறி விடுகிறது போர்க்கள சூழல். அவர்கள் உயிரினும் மேலாக நேசித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற வதந்தி பரவுகிறது. இந்த சூழ்நிலையிலும் நீங்க என்ன பண்ணணும், பொறுமையோடு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு ரொம்ப என்ன பண்றான், தெளிவாக சொல்லி காட்டுகிறான். சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், ஆனா என்ன பண்ணக்கூடாது, நீங்க வீக் ஆயிடக்கூடாது. வீக் ஆயிட்டீங்கன்னா தாய்க்கவே கிடையாது. நாம் உண்மையான தாய்க்களாக இருக்க வேண்டும் என்றால், நான் சொல்றது ரியல் தாவாவில் நீங்க இருக்கணும் அப்படின்னா அந்த தாவா அழைக்கக்கூடிய அழைப்பாளனிடத்துல எந்தவித பலவீனங்களும் இருக்கக்கூடாது. அந்த தாவாவில் ஈடுபடக்கூடிய அழைப்பாளன் ஃபஜ்ருக்கு எழக்கூடியவனாக இருக்க வேண்டும். அந்த தாவாவில அழைக்கக்கூடிய அழைப்பாளன் ரமதானுடைய நோன்புகளை நோக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அந்த அழைப்பாளன் ரோட்ல போகக்குள்ள ஆபாசமான ஒரு விஷயத்தை பார்த்தால் தன்னுடைய கண்களை தாழ்த்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை நினைவு கூறியவனாக இருக்க வேண்டும். அந்த உண்மையான அழைப்பாளன் உலகத்தினுடைய ஆசாபாசங்களுக்கு மயங்கி விடாமல் இஸ்லாத்தை உண்மையாக எடுத்துச் சொல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஆனா இது சாத்தியமா? இது எளிதானதா? நம்ம சொல்லலாம் சும்மா ஈஸிலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் கஷ்டம்? அல்லாஹ்வே மனிதனை எப்படி சொல்றான்னா, நான் பலவீனனாக படைத்திருக்கிறேங்கிறான். மனிதன் எப்படிப்பட்டவன்? பலவீனமானவன். கரெக்டு தானே? எல்லாம் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, எல்லாருக்கும் என்ன இருக்கு, ஒரு பிரைஸ் டேக் இருக்கு. எப்பேற்பட்டவனையும் ஒரு விலை இருக்கு. விலை வேணா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனா ஒரு பிரைஸ் டேக் இருக்கு. அப்ப இந்த பிரைஸ் டேக் இருக்கு, சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இருக்கிறது, உலகியல் ஆசாபாசங்கள் இருக்கிறது. இத்தனைக்கும் மத்தியில் ஒருவன் எழுந்து நிற்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு யூத நசாராணிகளை பாருங்கள், குறிப்பா நசராணிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்க உங்களுக்கு இஸ்லாம் தெரியாதா? இஸ்லாம் தெரியாதாலும் இந்த மார்க்கத்துக்கு வராம இருக்கிறானா? கிடையாது. இஸ்லாம் தெரியும்.
இஸ்லாத்துக்கு வந்தால் மதுவை விட வேண்டும், மாதுவை விட வேண்டும், சூதாட்டத்தை விட வேண்டும், வட்டியை விட வேண்டும், இந்த குறிப்பாக சொன்ன உலகில் ஆசாபசங்களை விட வேண்டும். அது அவனால் முடியாது. அப்ப மனிதன் இயல்பாக பலவீனமானவன். இந்த இயல்புக்கு மாற்றமாக அல்லாஹ் அவங்களை நடக்க சொல்றான். மனிதன்னா இயல்பு பலவீனமானவன். 5 மணிக்கு தூங்குவதுதான் மனிதனுடைய இயல்பு, அதான் இயல்பு. அந்த இயல்புக்கு மாற்றமாக அல்லாஹ் என்ன பண்ண சொல்றான், அவங்கள எழுந்திருக்க சொல்கின்றான். அதனால தான் சொல்ற அது கஷ்டம். ஆனால் அது முடியாதான்னு கேட்டீங்கன்னா முடியும், எல்லாராலையும் முடியாது. யார் அல்லாஹ்வை உண்மையாக அஞ்சுகிறார்களோ அவர்களால் முடியும். அப்படிப்பட்டவர்களாக அந்த ரிப்பியூன்கள் இருந்த காரணத்தினால் அவர்கள் தைரியம் இழந்து விடவும் இல்லை, பலவீனம் அடைந்து விடவும் இல்லை. அப்ப இந்த மாதிரி நம்ம தைரியம் இழக்காமல் பலவீனமாகாமல் நாம வந்து அந்த ரிப்பியூன்களை போல உண்மையில விளங்கணும் அப்படின்னா துனியாவை, அதாவது துனியாவில் என்ன பண்ணக்கூடாது, நம்ம மயங்கி விடக்கூடாது. துனியாவில் மயங்கி விடாமல் இருப்பதற்கான அடிப்படை ஒரு இலக்கு என்னன்னா, மாற்றார்களுடைய கலாச்சாரத்திலிருந்து, மாற்றார்களுடைய வாழ்க்கை நிலையிலிருந்து, ஏன் மாற்றார்களுடைய சிந்தனையிலிருந்து எதையும் நம்ம காப்பிடிக்கூடாது. இங்க நம்ம பார்க்கிறோம், நம்முடைய சிந்தனைகள் கரெக்டா இருக்கு, நம்முடைய கொள்கை கரெக்டா இருக்கு, நம்முடைய வே ஆஃப் லைஃப் கரெக்டா இருக்கு, நம்முடைய கல்ச்சர் கரெக்டா இருக்கு. சிந்திக்கக்குள்ள ஒரு இஸ்லாமிய இயக்கத்தை இப்படிதான் சிந்திக்கிறான். ஜி அவனை பாருங்க ஜி, RSS வச்சிருக்கிறான், அங்க ABVP வச்சிருக்கான், இங்க வச்சிருக்கான், நம்மளும் அந்த மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணுவோம். அவன் கிரியேட் பண்ணக்குள்ள இஸ்லாமிய அடையாளத்தை வைக்க மாட்டான், நம்ம காமனான ஒரு பேரை போடுவோம், அப்பதான் நம்ம வந்து அவனை அட்ராக்ட் பண்ண முடியும், இவனை அட்ராக்ட் பண்ண முடியும். இப்படிதான் அவனுடைய நிலைப்பாடு இருக்கிறதே தவிர, இது அல்லாஹ் சொன்ன வழி, இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழி. இன்னைக்கு இதை மக்களிடம் சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம், கல்வி வழி பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வழியில் தான் வெற்றி இருக்கிறது என்ற அந்த மனப்பாங்கு இன்னைக்கு இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மத்தியில் என்ன இல்லை. ஏன்னா நம்மளே பாருங்களேன், அல்லாஹ் பாதுகாக்கணும் ஒரு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்றோன்னா முதலில் அல்லாஹ்வுடைய துவா கேட்கணும். நம்ம சிந்தனை எப்படி இருக்குன்னா, நிகழ்ச்சின்ன உடனே எந்த டைம்ல கூட மக்கள் வருவாங்க, எத்தனை பேரை கூப்பிடலாம், அதுக்கு என்ன நம்ம சாப்பாடு கொடுக்கலாம், டிரான்ஸ்போர்ட் எப்படி, இப்படிதான் டிஸ்கஸ் பண்றோமே தவிர நம்ம எத்தனை பேர் நிகழ்ச்சி என்று சொன்னால் முதலில் அல்லாஹ்வுடைய கேட்டிருப்போம் அந்த நிகழ்ச்சி வெற்றி பெறணும்னு. ரொம்ப கம்மி. ஏன்னா நாம என்ன இயல்பாக பலவீனமான மக்களாக இருக்கிறோம். சில நேரங்களில் நம்முடைய ஈமான் தரஜா ரொம்ப ஹைட்ல இருக்கும், சில நேரங்களில் ரொம்ப டவுனுக்கு போயிடும். இதான் மனிதனுடைய இயல்பு. இதற்கு மாற்றமாக எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்க என்னவா இருக்கணும், தைரியமாக இருக்க வேண்டும். தைரியம் இழந்து விடக்கூடாது. எதுக்கு நம்ம தைரியத்தை இழக்கணும்? ஒரு முஸ்லீம் தைரியத்தை இழப்பதற்கு எந்த நியாயமான காரணமும் கிடையாது. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டங்க, என்னங்க அதிகபட்சம் கூட என்ன, நம்முடைய உயிர் போவோம், அவ்வளவுதான். நம்மளுடைய உயிர் போகணுங்கிறது நாம் விரும்பினாலும் விரும்பாட்டையும் போவோம். அது அல்லாஹ்வுடைய தக்தீரில் இருக்கிறது. அல்லாஹ் விதிச்சுட்டாலும் அது யாரால மாற்ற முடியாது. சில பேர் சொல்லுவாங்க அல்லாஹ்வுடைய பாதையில் வாங்கினா இல்லை ஜி வந்தால் பிரச்சனை ஆகும். நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில் வந்தால் தான் பிரச்சனைன்னு கிடையாது.
நீங்கள் சுனாமிலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், இறந்து போகலாம். நீங்கள் ரோடு ஆக்சிடென்ட்லேயே இறந்து போகலாம், எப்படி வேணா இறந்து போகலாம். ஸோ அல்லாஹ்வுடைய தக்தீரை முழுமையாக நம்பக்கூடிய ஒரு மூமினுக்கு இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எதை குறித்தும் என்ன இருக்காது, அவனுக்கு இப்படி நடந்துருச்சு என்ற ஆற்றாமை இருக்காது. அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லீமுடைய நிலை மிக ஆச்சரியமானதாக இருக்கிறது. அவனுக்கு ஒரு நல்லது நடந்தால் அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான், ஒரு தீங்கு நடந்தால் அல்லாஹ் அதை பொறுத்துக் கொள்கின்றான். எல்லா சூழ்நிலையிலும் ஒரு முஸ்லீம் என்ன வெற்றியாளனாக இருக்கின்றான். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் தஆலா இத்தகைய பொறுமையாளர்களையே நேசிக்கின்றான். ஏன் இங்க அல்லாஹ் தஆலா பொறுமை பற்றி சொல்லி காட்டுறான்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணுக்கு முன்னால் தெரிந்த வெற்றி, வெற்றி கிடைக்கலன்னா அது வேற விஷயம். இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம் போறீங்க, எக்ஸாம் அதான் உங்கள் லைஃப்பில் ஒரு மிக டேர்னிங் பாயிண்டான எக்ஸாம், எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சு சூப்பராக எழுதிட்டீங்க. திடீர்னு ஒரு காற்றுல எக்ஸாம் பேப்பர் பறந்து போச்சு, டைம் முடிஞ்சு போச்சு, என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. கரெக்டு தானே? எவ்வளோ ஒரு ஆற்றாமை வரும். அதே போல வெற்றி நமக்குத்தான் என்று உறுதியாகி விட்டது. கனிமத்து பொருள்களை கண்ணால பார்த்தாச்சு, என்ன வெற்றியை சுவாசிச்சாச்சு. அந்த சமயத்துல திடீர்னு காலித் பின் வலியுது, எங்கிருந்தோ வந்த காலித் பின் வலியுது மலையின் வழியாக அந்த 50 பேர் கீழே வந்த காரணத்தினால் உள்ள வந்து போர்க்கள சூழலே மாறுகிறது. கனிமத்து விட்டு போச்சு, வெற்றி விட்டு போச்சு, 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்களை இழந்தாச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல் உடைக்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற வதந்தி பரவுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் நிச்சயமாக ஆக மிக பெரும் பொறுமை இருப்பவர்களால் மாத்திரம்தான் நிலை குலையாமல் இருக்க முடியும், இஸ்திகாமத்தா இருக்க முடியும். இல்லைன்னா உணர்ச்சி வேகத்துல போருக்கு போறவன், வெறும் சமுதாயப்பற்று போருக்கு போறவன் ஒன்று புறமுதுகிட்டு ஓடி இருப்பான், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இல்லைன்னா தன்னைத்தானே தற்கொலை செய்து என்னடா இந்த மாதிரி வெற்றி கிடைச்சு போயிடுச்சுன்னு தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளக்கூடிய மனநிலைக்கு போயிருப்பான். யாரால உறுதியாக அந்த சூழலிலும், ஏன்னா அந்த சூழல் சஹாபாக்கள் போரிட்டார்கள், முகமது ஸல்லல்லாஹு கொல்லப்பட்டு விட்டால் என்ன வாங்க அல்ல அவங்களே போட்ட பிறகு நம்மளோட உயிர் என்னத்துக்கு தேவைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, மீண்டும் எல்லாரையும் ஒன்றிணைத்து போரிட்ட சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நாம இந்திய முஸ்லீம்கள் அந்த சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். 800 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்ட மக்கள், 800 ஆண்டு காலம் ஆண்டு கடைசியில் நம்மிடமிருந்து அது பிடுங்கப்பட்டு ஒட்டுமொத்த கிலாஃபத்து பிடுங்கப்பட்டு இன்னைக்கு நாம் வாழக்கூடிய நாட்டில் நாம் எதை உண்ண வேண்டும் என்பதை அடுத்தவன் தீர்மானிக்கக்கூடிய ஒரு அவலமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஓப்பனாகவே நீங்களா இரண்டாவது தரம் குடிமக்கள், மூன்றாம் தர குடிமக்கள் என்று சொல்லி முஸ்லீம்கள் செய்யக்கூடிய சிறிய விஷயங்களை பூதாகாரமாக்கக்கூடிய ஒரு சூழல்ல, முஸ்லீமுடைய இறை இல்லங்கள் தகர்க்கப்படக்கூடிய ஒரு சூழல்ல, ஒரு அபாயகரமான சூழலில் இருக்கக்கூடிய நாம், நமக்கு என்ன தேவைன்னா பொறுமை ரொம்ப தேவை. எடுத்ததுக்கெல்லாம் ரியாக்ஷன் ஆகிறதை விட இந்த சூழ்நிலையில் அல்லாஹ்வுடைய உதவியை நாடி இந்த சூழ்நிலையிலேயாவது இதை காரணமாக வைத்தாவது ஒன்றாக இந்த முஸ்லிம்கள் என்று உம்மத்தின் வாகிதா ஒரே சமுதாயமாக இருக்கக்கூடிய மனோநிலை நமக்கு மத்தியில் வர வேண்டும்.
இன்றைக்கு கூத்தாடிகள்னு சொல்றோம். அந்த கூத்தாடிகள் கூட ரெண்டாக உடைந்து ரெண்டு அணியா சண்டை போடுறோம். ஒருத்தர் ஜெயிச்ச பிறகு நாம் இருவரும் இணைந்து ஒன்றாக பாடுபடுவோம்ங்கிறான். கூத்தாடிங்க, சினிமா கூத்தாடி, சாக்கடையில புரள்றவன். நாம என்ன பண்றோம், சமுதாயத்துக்காக அமைப்பு ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பொதுக்குழு ரெண்டு இது தனித்தனியா பிரிஞ்சு போறோம். சேருவதற்கு நம்ம என்ன இல்லை, மனம் இல்லை. எப்ப அதிகாரம் இருக்கும் போது இல்லை. நாம் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், நாம் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு முழுமையான உரிமை இல்லை. அப்பயே நம்ம என்ன பண்றோம், நமக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், சண்டை போட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் நாம் குறைந்தபட்சம் நம்மிடமிருந்து ஒரு கூட்டம் உருவாக வேண்டும். அதுல ரிப்பியூன்களை போல அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய மக்களாக. அப்படி அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக அர்ப்பணிக்கும் போது ஏற்படக்கூடிய கஷ்டங்களை என்ன பண்ணணும், பொறுமையோடு தாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கேற்றவாறு நம்முடைய இது கஷ்டம்தான், நம்முடைய தரத்தை நாமே உயர்த்தி கொள்ள வேண்டும். நாம என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய தரத்தை சஹாபாக்களோடு ஒப்பிட்டு பார்த்து நம்மளுடைய தரஜாவை உயர்த்தி கொள்ள வேண்டும். நாம உம்மத்து ரொம்ப பலவீனமாக இருக்கிறதுனால உம்மத்தோட கம்பேர் பண்ணிட்டு அவன் தொழுவார் தொழுவாரேன்னு திருப்தி அடைஞ்சிடாம, நாம ஒரு ஹை குவாலிட்டி ஒரு பெஞ்ச் மார்க்கை நம்மளே வச்சுக்கிட்டு நாம அல்லாஹ் எப்படிப்பட்ட அழைப்பாளர்களை விரும்புகிறானோ அப்படிப்பட்ட அழைப்பாளனுக்குரிய தன்மையோடு நாம் நம்மை என்ன பண்ணணும்னா அப்கிரேட் செய்து கொள்ளும் போது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த ரிப்பியன்களை எப்படி நபிமார்களோடு போரோடு செய்து அவர்களுக்கு ஒரு மகத்தான வெற்றி கொடுத்தான. மகத்தான வெற்றினா என்ன? வறுமையில் அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவது, அதுதான் மகத்தான வெற்றி. அல்லாஹ்வுடைய ரிலாவை பெறுவது. அப்ப அந்த அல்லாஹ்வுடைய ரிலா நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். எப்பன்னு கேட்டீங்கன்னா இந்த ரிப்பியூன்களாக நாம் மாறும்போது. அப்ப ரிப்பியூன்களாக மாற வேண்டும் என்றால் எல்லா சூழ்நிலைகளிலும் இஸ்திகாமத்தாக ஒரே மனப்பாங்கில் அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்படக்கூடிய தன்மையில உலக ஆசாபாசங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ரிப்பியூன்களாக வாழ்ந்திடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்துல இப்ப பேசின விஷயங்கள்ல சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ்.